இப்போது மார்க் வாங்குறாங்களா இல்லையா எதுக்காக பார்க்கணும் அப்படின்னா, படிக்கிறாங்களா இல்லையா. படிக்கிறாங்களா இல்லையான்னு எப்படி தெரியும் அப்படின்னா, கான்சென்ட்ரேட்டடாக படிக்கிறாங்களா இல்லையா, இடம் ஒதுக்கி நேரம் ஒதுக்கி படிக்கிறாங்களா இல்லையா. அன்பார்ந்த பெற்றோர்களே, Vaname Ellai அறக்கட்டளை சார்பாக இந்த பதிவுகளை நானும் ராதா மேடமும் ஏற்றிட்டு வரோம். ஆங்கிலத்தில் ஒரு ஃப்ரேஸ் உண்டு, ட்ரபுள் ஷூட்டிங். ட்ரபுள் ஷூட்டிங், ட்ரபுள்னால் ஏதோ ஒரு பிரச்சனை, ஷூட்டிங்னா அதை சால்வ் பண்ணுறது. ஒரு சிஸ்டம் இருக்குது வச்சுப்போமே. Let's say that நம்ம கம்ப்யூட்டர் ஆன் பண்ணுறோம், அது பூட் ஆகலை. நம்ம பேசிக்காக சில இதெல்லாம் எஸ்கேப் பட்டன் அமைக்கி பார்க்குறோம், இல்லை நமக்கு தெரிஞ்ச ஒரு இம்மீடியட் ஸ்டெப்ஸ் எடுக்கிறோம். அப்படி இல்லைன்னா we take it to mechanic, computer mechanic, service engineers. அவங்க சிஸ்டமேட்டிக்காக பார்த்து அதை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. That's called troubleshooting. அதே மாதிரி ஏதோ ஃபீவர் இருக்குது, இல்லை பிபி லோவாக இருக்குது, இல்லை தலை சுற்றுற மாதிரி இருக்குது, கிடினஸ் இருக்குது, டாக்டர்கிட்ட போகிறோம். அவர் பேசிக்காக எக்ஸாமின் பண்ணுறாரு, பேராமீட்டர்ஸ்லாம் சரியாக இருக்கான்னு பார்க்குறாரு, பல்ஸ் பார்க்குறாரு, பிபி பார்க்குறாரு, இன்னும் கொஞ்சம் சந்தேகம் வந்தானா இசிஜி பார்க்கலான்றாரு. அதுவும் சரியாக இருக்குது அப்படின்னா ஒரு லிஸ்ட் ஆஃப் டயக்னோஸ்டிக் இது கொடுப்பாங்க, ப்ளட் டெஸ்ட்டு எல்லா டெஸ்ட்டும் எடுத்துகிட்டு வாங்க. அதுலேயும் அவருக்கு ஒரு விடை கிடைக்கல, ஒரு தெளிவு கிடைக்கல அப்படின்னா எம்ஆர்ஐ ஸ்கேன், சிடி ஸ்கேன் இதெல்லாம் பார்க்கும்பொழுது they will then fix one problem. இந்த இடத்துல தான் பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையை தீர்க்கிற வரையில் அவங்க டயக்னோஸ்டிக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது பண்ணலை அப்படின்னா அந்த சின்ன ப்ராப்ளம் பெருசாகிடும். இந்த கரெக்டாக கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி தான் படிப்புன்னு வரும்போது ஸ்டூடெண்ட்ஸ். நான் இன்றைக்கி ஒரு பெற்றோர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், எங்க எப்படி படிக்கிறாங்க உங்கள் குழந்தை? போன ஸ்கூலை விட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல சார் அப்படின்னு. போன ஸ்கூலில் என்ன ஆகிட்டு இருந்தது, ஃபெயில் ஆகிட்டு இருந்தாங்க, இப்போது பாஸ் பண்ணுறான். அவ்வளோதானா? ஆமாம் அவ்வளோதான் சார். அதுக்கு மேலே வரலையா? இவ்வளோ சொல்லியோ படிக்கிறான், ஆனால் என்ன மார்க் தான் வரமாட்டேன்றது. இந்த இடத்துல தான் இந்த ட்ரபுள் ஷூட்டிங் என்ற ஃப்ரேஸ் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியருக்கு தெரிஞ்ச அளவுக்கு நமக்கு தெரியாமல் இருக்கலாம், ஒரு டாக்டருக்கு தெரிஞ்ச அளவுக்கு நமக்கு தெரியாமல் இருக்கலாம்.
ஆனால் நம்ம குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய இது மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள், படிப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு ஈஸியாக தீர்வு காண முடியுங்க. அதுக்காகத்தான் Vaname Ellai அறக்கட்டளை சார்பாக இந்த எபிசோட்ஸ் எல்லாம் நான் ஏற்றிட்டு வரேன். இப்போது மார்க் வாங்குறாங்களா இல்லையா எதுக்காக பார்க்கணும் அப்படின்னா, படிக்கிறாங்களா இல்லையா, படிக்கிறாங்களா இல்லையான்னு எப்படி தெரியும் அப்படின்னா, கான்சென்ட்ரேட்டடாக படிக்கிறாங்களா இல்லையா, இடம் ஒதுக்கி நேரம் ஒதுக்கி படிக்கிறாங்களா இல்லையா. ஸோ ஆன்சர் பேப்பர் எடுத்து பார்க்கும்பொழுது ஒரு இடத்துல மிஸ்டேக் வருது அப்படின்னா, ஐதர் அவர் படிக்காமல் இருந்திருக்கணும். ஸோ நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்ன, எத்தனை மணி நேரம் படிக்கிறாரு, காலையில் எத்தனை மணிக்கு எழுந்திருக்கிறாரு, எத்தனை மணி ஸ்கூலுக்கு போகிறாரு, எவ்வளோ நேரம் இருக்குது காலையில், அந்த நேரத்தில் ஏதாவது படிக்கிறாரா? அதே மாதிரி சாயந்தரம் எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வராரு, எத்தனை மணிக்கு தூங்க போகிறாரு, இந்த இடைப்பட்ட காலத்தில் எவ்வளோ நேரம் படிக்கிறாரு. ஒரு ஹாலிடேஸ் வருது, அந்த ஹாலிடேஸ் சண்டேவாக இருக்கட்டும் சாட்டர்டேவாக இருக்கட்டும், இதோ வரப்போகுது தீபாவளி ஹாலிடேஸ், நாலு நாள் விட போகிறாங்க. அந்த நாலு நாளும் பட்டாசு வெடிக்க போகிறது இல்லை, அந்த நாலு நாளும் உறவினர்களை பார்க்க போகிறது கிடையாது. முக்கியமாக ninth tenth plus one plus டூவை பொறுத்தவரை கன்சிஸ்டண்ட்டாக தொடர்ச்சியாக படிக்கணும், தொடர்ந்து படிக்கணும். ஸோ மார்க் வாங்கலை, இப்போது எண்பது மார்க்குக்கு நாற்பது வாங்கிட்டுருக்காரு அப்படின்னா அந்த மீதி நாற்பது எங்கே போச்சு அதுதான் கண்டுபிடிக்கணும். இந்த நாற்பது வாங்கிட்டாரு அப்படின்னா அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. ஸோ அந்த நாற்பதை ஸ்ப்ளிட் பண்ணணும். ஸ்ப்ளிட் பண்ணி எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணுறாங்க, கணக்கு பாடமாக இருந்தால் ஃபார்முலாவில் மிஸ்டேக் பண்ணுறாங்களா, எடுத்து எழுதுறதுல மிஸ்டேக் பண்ணுறாங்களா, இல்லை கான்செப்ட் உங்களுக்கு புரியலையா, இங்கிலீஷ் அதில் மார்க் வாங்கலை அப்படின்னா ஸ்பெல்லிங்கில் விட்றாங்களா, கிராமரில் விட்றாங்களா, அதை நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ அநேகமாக பல வீடுகளில் பெற்றோர்கள் ஓரளவுக்கு படிச்சிருக்காங்க. நூற்றுக்கு ஒரு எண்பது சதவிகிதம் பேரண்ட்ஸ் படிச்சிருக்காங்க, குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு டிகிரியாவது வாங்கியிருக்காங்க. அதுக்கும் கீழே படிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஹெல்ப் தேவைப்படலாம். அதுக்கு தான் கிளாஸ் டீச்சர் இருக்காங்க, டியூஷன் சென்டர் இருக்குது, கோச்சிங் சென்டர் இருக்குது. ஸோ இதை அனலைஸ் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய கல்வியாளர், காலம் சென்ற டாக்டர் மிஸ்ஸஸ் ஒய்ஜிபி பத்மா சேஷாத்ரி பள்ளி குழுமத்தை நிறுவினவர். அவரோட கிட்டத்தட்ட நாற்பது வருஷங்கள் எனக்கும் ராதா மேடத்துக்கும் பழக்கம் உண்டு. அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஆன்சர் பேப்பர் வந்தாச்சு, அப்படின்னா டீச்சர் பார்க்கணும் எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. மீண்டும் அதே பேப்பரை கொடுத்து எழுத சொல்லுங்கள். போன முறை கொஸ்டின் பேப்பர் தெரியாது, அதனால் மார்க் வாங்காமல் இருந்திருக்கலாம். இப்போ கொஸ்டின் பேப்பரை கையில் கொடுத்துருன்றாங்க. இந்த கொஸ்டின் பேப்பரை தரோவாக படித்து நீ மறுபடியும் எழுது. அதுவும் முக்கியமாக எதில் மிஸ்டேக் பண்ணாங்களோ அதை எழுது. அதே வீட்லேயும் பண்ணலாம். முக்கியமாக ஒரு கிராஜுவேஷன் படித்த பேரண்ட்ஸ் இருந்தாங்களன்னா ஈஸியாக பண்ணலாம். அப்படி படிக்கலை அப்படின்னா டீச்சர் பண்ணலாம். இல்லை டியூஷனுக்கு அனுப்புகிறீங்களா, அவங்க அதை ஹெல்ப் பண்ணலாம். இந்த அனாலிசிஸ் இருந்தால் தான் இப்போ இருக்கிற நிலையிலிருந்து வேறு ஒரு நிலைக்கு போக முடியும். Present condition, desired condition, the systematic approach, இதுதான் ட்ரபுள் ஷூட்டிங். இதில் என்ன செஞ்சாலும் படிக்கல சார், என்ன செஞ்சாலும் மார்க் வாங்கலை சார் அப்படின்னு சொல்கிறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. Especially ninth, tenth, plus one, plus two வந்தாச்சுன்னா இது எப்போதுலேருந்து கொண்டு வரணும்னா சிறு வயசுலேருந்தே இதை நம்ம கொண்டு வரணும் இந்த ட்ரபுள் ஷூட்டிங்க்கு. இப்போ நான் சொன்னதெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள், ரீவைண்ட் பண்ணி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் பாருங்கள், உங்கள் குழந்தையோடு உட்காந்து பாருங்கள். உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு இந்த எபிசோடு பயனுள்ளதாக இருக்கும்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு படிப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏதாவது இருந்தாலும் மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. Vaname Ellai அறக்கட்டளை சார்பாக அந்த பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு சொல்ல முடியும்னு நாங்கள் யோசனை பண்ணுறோம். இந்த எபிசோட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.